திமுகவுடைய முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி தற்சமயம் திமுகவில் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அனைத்து பதவிகளையுமே ராஜினாமா செய்திருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கக்கூடிய இந்த முடிவை திமுகவின் மற்ற அமைச்சர்கள் இது ஒரு விபரீத முடிவாகவே பார்க்கப்படும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றனர். செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் என்பது ஒரு கவசமாக வைத்திருந்தார். இலாகா இல்லாத அமைச்சராகவும் தொடர்ந்திருந்தார். இத்தனை நாட்களாக குறிப்பாக அமலாக்கத்துறையின் முக்கியமான விசாரணை முழுமையாக செந்தில் பாலாஜியை நெருங்குவதற்கு திமுக கொடுத்து இருந்த அந்த இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சர் பதவியாகவே பார்க்கப்பட்டதுங்க. தற்சமயம் செந்தில் பாலாஜி அனைத்து பதவிகளையும் ராஜினாமா செய்திருப்பது திமுகவுடைய வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்குங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தற்சமயம் ராஜினாமா செய்துள்ளது பல சதி திட்டங்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்குங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய முடிவை எடுத்திருக்க அல்லது அவருக்கு விழுந்த அடியின் காரணமாகவே வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே இதுதான் அப்படின்ற ஒரு முடிவை இறுதியாக செந்தில் பாலாஜி எடுத்திருக்காரு. அதனால் செந்தில் பாலாஜிக்கு திமுக தரப்புலேருந்து மிகப்பெரிய அடியாக இருக்கிறதுனால திமுக தரப்புலேருந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு முக்கிய பதவிகளை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முடிவு எடுத்து இறுதியாக செந்தில் பாலாஜி அவர்கள் இது போன்ற முடிவை வெளியிட்டிருக்கிறார் என்ற அனைத்தையும் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலாக நாம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கொடுக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இதுவரை ஜாமீன் கிடைக்காது, அதற்கு காரணங்கள் சொல்லப்பட்டிருந்ததுங்க. இருந்த போதிலும் அமலாக்கத்துறை எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களாக இருக்கட்டும், அது போலவே லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுக்கக்கூடிய ஆவணங்களையும் மத்திய குற்றப்பிரிவு கொடுக்கக்கூடிய ஆவணங்களாக இருக்கட்டும், இவை அனைத்துமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தொடர்ந்து இலாகா இல்லாத அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீங்கள் ஜாமீன் கொடுக்காதீங்க, அவர்கள் அதிகாரத்திலிருந்து வெளியே போனார் அப்படின்னா எப்படி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எதிரான ஆவணங்களையும் அனைத்து ஆவணங்களையும் சாட்சிகளையும் கலைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் ஜாமீன் கொடுக்காதீங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அந்த இலாகா இல்லாத அமைச்சர் பதவி பெரும் தடையாக இருந்ததுங்க.
அது அமலாக்கத்துறைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் ஒரு முக்கிய வாதங்களிலால் இருந்தது. இதனால் நாங்கள் ஜாமீன் கொடுக்க மறுக்கின்றோம். இந்த மாதிரி மறுபுறம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் 730 நாட்களுக்கு மேலாக புழல் சிறையில் இருக்கையில் இருக்கக்கூடிய சிறை கைதிக்கு எதற்காக அமைச்சர் பதவி? நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் பரபரப்பான கேள்வி எழுப்பினார். செந்தில் பாலாஜி இதற்கு மேலே வேறு வழியே இல்லை, நமக்கு இலாகா இல்லாத அமைச்சராக ஜாமீன் கிடைக்காததால் எல்லோரும் எடுத்து வைக்கிறார்கள், இதுக்கு மேலே நம்ம இலாகா இல்லாத அமைச்சர் பதவியே தேவையில்லை. அவருக்கு விழுந்த அடியின் காரணமாகவே தற்சமயம் ஜாமீன் ராஜினாமா செய்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ஜாமீன் உங்களுக்கு கிடைக்குன்னா புழல் சிறையிலிருந்து டெல்லி திகார் சிறைக்கு அடுத்த 5 நாட்களில் மாற்றம் இருப்பதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அப்படி பயத்தின் காரணமாக செந்தில் பாலாஜி அவர்கள் இத்தகைய முடிவை எடுத்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறதுங்க. செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஒரு கவசமாக இருந்து அதனுடைய அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தலாம்னு சொல்லியிருக்குங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.